களத்துல நீங்க தான் சீமான் நம்பர் 1, தைரியமா இறங்கி அடிங்க. திடீரென சீமானுக்கு டெல்லியில் இருந்து வந்த போன் கால். ரொம்ப உன்னிப்பா கவனிக்க வேண்டியது என்னன்னா, கன்னியாகுமரியில அவர் பரப்புரை ஆரம்பிக்கும் பொழுது பெரிய அளவு அவருக்கு ஆதரவு இருந்த மாதிரி தெரியல. ஏதோ தனியா அவருடைய வாகனத்துல அவரும் வேட்பாளரும் இருந்ததும் ஒரு 4 பேர் சுத்தி இருந்து கேட்ட மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா வட மாவட்டங்களுக்கு அவர் வர வர இப்போ அவருக்கு கூடக்கூடிய கூட்டங்களை பார்க்கும் பொழுது பல்வேறு அரசியல் ஆய்வாளர்களே மிரண்டு போறாங்க. அரசியல்வாதிகள் அதுக்கு மேல ஒரு ஸ்டெப் மேல போய் ரொம்ப ஆச்சரியமாகவே சீமானுக்கு கூடுகிற கூட்டத்தை பாக்குறாங்க. அதுவும் இந்த வேணா வெயில்ல சீமான் அவர்கள் போய் பரப்புரை செய்யறாருன்னா ஓகே, அவருடைய கட்சிக்காரங்க வராங்கன்னா ஓகே, பொதுமக்கள் எப்படி இந்த வெயில்ல சீமானுடைய பரப்புரை கேட்டுட்டு நிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி அனைவர் மனதுக்குள்ளும் இருக்கு. அந்த அளவுக்கு சீமானுக்கான அந்த அட்ராக்ஷன் மிகப்பெரிய அளவு அதிகரிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. சொல்ல போனா இப்போதைக்கு இந்த அரசியல் களத்துல, முக்கியமா இந்த தேர்தல் அரசியல் களத்துல தமிழ்நாட்டின் நம்பர் 1 தலைவராக சீமான் அவர்கள் தான் இருக்கிறாரு. ஏன்னா பிற கட்சிகள் அனைத்துக்குமே காசு கொடுத்து தான் கூட்டம் வருது, ஆனா சீமானுக்கு தான் தானா கூட்டம் வருது. அதுவும் இந்த மண்டையை பிளக்கிற வெயிலையும் மக்கள் தன்னெழுச்சியாக சீமானை பார்க்க வர்றாங்க அப்படின்னா இது எந்த ஒரு தலைவருக்கும் நிகழாத ஒரு சம்பவமாகவே பார்க்கப்படுது. இவை அனைத்தையுமே டெல்லியில இருந்தே கவனிக்கக்கூடிய ஒரு இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியோட தலைவர், அவர் தமிழர், அவர் பர்சனலா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு இன்றைய தினம் போன் பண்ணியிருக்கிறாரு. அந்த தொலைபேசி உரையாடல்ல அவர் சீமானிடம், இந்த தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நீங்க தான் இப்ப நம்பர் 1 தலைவரா இருக்கிறீங்க, ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா மக்கள் பார்க்கக்கூடிய ஒற்றை தலைவர் நீங்க மட்டும்தான், அந்த அளவுக்கு மக்களிடம் ஒரு பெரிய ஒரு எழுச்சி உங்க கட்சி மேல ஏற்பட்டிருக்கு, இது தேர்தலில் மிகப்பெரிய அளவு உங்களுக்கு சாதகமான அலையாக மாறப்போகுது. சோ அது மட்டும் இல்லாம அவருக்கு மிகப்பெரிய நம்பிக்கை தமிழ்நாட்டு அரசியல் களத்தின் மீதும் மக்கள் மீதும் ஏற்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. ஏற்கனவே சீமான் அவர்கள் மக்களை மிக அதிக அளவு நம்புவாரு, அதன் காரணமாக தான் தொடர்ந்து தனித்தே நிற்கிறாரு. இப்போ தமிழ்நாடு முழுவதும் ஒரு பாசிட்டிவான செய்தி சீமானுக்கு வந்து கொண்டிருக்கு. முக்கியமா டெல்லியில இருந்து வரக்கூடிய செய்திகளுமே சீமானுக்கு பாசிட்டிவான விடயங்களை சொல்ற காரணத்தினால் தனக்குரிய பாணியில சீமான் அவர்கள் தனதாக்குவார் அப்படிங்கிறது தான் வரக்கூடிய தகவல்களா இருக்கு. நன்றி, வணக்கம்.